சரண கமல மதில் சரணம் அடையவென சங்கர சன்னதி செல்வோம் சங்கர தரிசனம் செய்வோம் மம தாபம பாகுரு தேவா மம பாபம பாகுரு தேவா கருணை கமழும் விழி கவலை களையும் இனி மனது மகிழவரம் அருள்வார் மனதும் இனிக்க அவர் நிறைவார் மம தாபம பாகுரு தேவா மம பாபம பாகுரு தேவா வலது கரம் உயர்த்தி வனிதை அருள் பொழிந்து வேதனை நீக்கி அருள்வார் வாழ்வினை காத்திடச் செய்வார் மம தாபம பாகுரு தேவா மம பாபம பாகுரு தேவா காஞ்சி பீடம் தனில் காணும் யோகம் என கண்டிட தரிசனம் தருவார் காத்திட குருவென திகழ்வார் மம தாபம பாகுரு தேவா மம பாபம பா குருதேவா இனிமை நிறையும் விதம் இனிக்க உரைத்து நலம் எங்கிலும் பரவிடச் செய்வார் எங்கிலும் உறைந்து அருள்வார் மம தாபம பா குருதேவா மம பாபம பா குருதேவா தரும நெறி வழியில் வாழும் வாழ்விதனில் வளங்களும் கூடிடச் செய்வார் வரங்களை கூட்டி அருள்வார் மம தாபம பா குருதேவா மம பாபம பா குருதேவா சரண கமலமதில் சரணமடையவென சங்கர சந்நிதி செல்வோம் சங்கர தரிசனம் செய்வோம் மம தாபம பா குருதேவா மம பாபம பா குருதேவா கருணை கமழும் விழி கவலை களையும் இனி மனது மகிழ வரம் அருள்வார் மனதும் இனிக்க அவர் நிறைவார் மம தாபம பா குருதேவா மம பாபம பா குருதேவா மம பாபம பா குருதேவா ஆஹா மம பாபம பா குருதேவா.